Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே பொடி அரைக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பருப்பெல்லாம் வச்சு அரைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்திங்கன்னா தான் பொடி வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொள்ளு பொடி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இந்த கொள்ளு பொடி வந்து எப்படி அரைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே கொள்ளு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்தாச்சு. நல்லா வாசனையும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அப்படியே ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா கொள்ளு வந்து ஆறிட்டுருக்கு. இந்த கொள்ளு பொடிக்கு ஒரு டம்ளர் கொள்ளு நான் எடுத்தேன். அதுக்கு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து அதையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இதுவும் வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதையும் வந்து அந்த கொள்ளு கூடவே சேர்த்து ஆற வச்சுடுங்க. இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்துக்கணும். நான் 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே வந்து ஒரு கை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதையும் வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இந்த ஸ்டேஜில் இதையும் எடுத்து ஆற விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து கூடவே வந்து நம்ம எல்ஜி பெருங்காயத்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா எல்லாம் ஆறிட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. உப்புலாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துருங்க. பாருங்கள், இப்போ வந்து கொள்ளு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம குழம்பு ரசம் எதுவும் இல்லாத அன்னைக்கு இந்த பொடி போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா சுடு சாப்பாட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த பொடி போட்டு சாதம் கலரி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.